ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான எல்லாருக்குமே பிடிச்ச குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ப்ளைனாக சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்படி சாப்பிட்லாங்க. இது அதிகமாக நம்ம ஹோட்டல் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் மட்டும்தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அது பார்த்திங்கன்னா ஒரு பீஸே வந்து அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் வரைக்கும் வரும். இன்றைக்கி அந்த அளவுக்கெல்லாம் செலவு இல்லாமல் இந்த ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தாங்க நான் ரெடி பண்ணியிருந்தேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ரொம்பலாம் சேர்க்க வேணாம், ஜஸ்ட்டு ஒரு ட்ரா ஒன்றுலேருந்து ரெண்டு ட்ராப் சேர்த்துட்டாலே போதும். இப்போ ஆயில் நல்லா சூடான பிறகு ஒன்றரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நூறு கிராம் உளுந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாதுங்க, ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஆயில் ரொம்ப கம்மியாக ஒன்றுலேருந்து ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டாலே போதும். மொத்தமாகவே இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் தான் ஆகும். உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நான் வந்து குண்டு உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக வறுத்துக்கலாம். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும், அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணுங்க. அதே மாதிரி உளுத்தம்பருப்பு வறுப்படும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. நான் சீக்கிரமாகவே கருப்பு உளுந்தில் இதை ரெடி பண்ணுறது எப்படின்ற வீடியோ போடுறேங்க. வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தங்க ரொம்ப ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கும் அவ்வளோ நல்லதுங்க. உளுந்து வந்து அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. வாரத்தில் ரெண்டு மூணு நாள் ஆகுதும் குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக உளுந்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ உளுத்தம்பருப்பை வறுத்துட்டு அதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சுங்க. அதே கடாயில் அப்படியே வந்து நான் ஒரு எண்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நூறு கிராம் உளுந்து எண்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு அப்படி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து உளுந்தை விட கொஞ்சம் கம்மியாக தாங்க சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து ஒரு கிண்ணம் இல்லை ஏதாவது வேறு ஏதாவது டம்ளர் இல்லை ஒரு உங்கள் கை அளவு ஏதாவது எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பையும் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுக்கணும். அதுக்கு ஆயில் ரொம்ப ரொம்ப சேர்க்க வேணாம். கடலைப்பருப்பு ஆல்மோஸ்ட் வறுந்து வறுத்துட்டேங்க. இப்போ இதுலேயே வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நிறைய சேர்க்க வேணாங்க. பொட்டுக்கடலை நிறைய சேர்த்தா மாவு மாதிரி ஆகிடும். அதனால் பொட்டுக்கடலை இதெல்லாம் ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ அதையும் சேர்த்து அப்படியே வறுத்தாச்சுங்க. பொட்டுக்கடலை லேஸ்ட்டாக கொஞ்சம் ரோஸ்ட் ஆனாலே போதும், ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக வேணாம். இப்போ இதை அப்படியே அதே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த கடாயிலே அப்படியே ஒரு அரை டீஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகட்டுங்க. ஆயில் சூடான பிறகு பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியே மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் வந்து காரம் கம்மி, அதனால தான் நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாய் கருகாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். வறுத்த மிளகாயை அப்படியே ஒரு பிளேட்டில் அதே பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். மிளகாய்க்கு மட்டும்தாங்க நம்ம ஆயிலே அதிகமாக சேர்த்துருக்கோம். மிளகாய் வறுப்படும் போது அப்படியே நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ இதை அப்படியே அதே பிளேட்டில் அப்படியே மாற்றி வச்சுக்கலாங்க.
மாற்றி வச்ச பிறகு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் அளவுக்கு பூண்டு தோலோடு நசுக்கி அப்படியே இந்த ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பச்சையாக சேர்க்கும்போது ஒரு ஸ்மெல் வருங்க, வறுத்து சேர்க்கும்போது ஒரு ஸ்மெல் வரும். ரெண்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்தாச்சுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் கருவேப்பிலை இல்லாமல் கூட செய்வாங்க. ஆனால் கருவேப்பிலை சேர்த்து செஞ்சால் ரொம்ப வாசனையாக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு கொத்த அளவுக்கு தாங்க சேர்த்துருந்தேன், ரொம்பலாம் சேர்க்கலை. பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துட்டேங்க. வறுத்ததை அப்படியே மாற்றிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. மிளகு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்காதுன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் மிளகு ஒன் டைம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப வாசனையாக இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிறேங்க. வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடலாங்க. ஆற விட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்குங்க இட்லி மிளகாய் பொடி தான் செய்கிறேன். இட்லி மிளகாய் பொடியில் எதுக்குடா மிளகுன்னு யோசிப்பீங்கங்க. மிளகு சேர்த்து பாருங்கள், அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டுமாக இருக்கும். நல்லா ஆற வச்சிடணுங்க. சூடு ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. சூடே இல்லாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பொட்டுக்கடலை, மிளகு. நான் வந்து பெருங்காயத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் என்கிட்ட இல்லாததுனால விட்டுட்டேன். உங்ககிட்ட நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் அதையும் எண்ணெயில் பொரித்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது ஃபுல் ஃபோர்ஸ் போட்டு அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கோஸாக தான் அரைச்செடுக்கணும். அதே மாதிரி பல்ஸில் விட்டு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக அரைச்சி எடுத்துடலாங்க. பொட்டுக்கடலை கம்மியாக சேர்த்துக்கிறதுனால மாவு மாதிரி ஆகாதுங்க. அதனால தான் பொட்டுக்கடலையை கம்மியாக சேர்க்க சொல்லியிருந்தேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அரைக்கிற கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் எதுவுமே யூஸ் பண்ணலங்க, நார்மல் மிளகாய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலர் வேணும், கடையில் வாங்குற மாதிரிலாம் இருக்கணும்னா நீங்கள் தாராளமாக காஷ்மீரி மிளகாய் தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காஷ்மீரி மிளகாய் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுடலாங்க. ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஆறுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இதெல்லாம் இருக்காதுங்க. பத்து நாள் இருக்கிறதே பெரிய விஷயந்தான். இப்போ இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை வந்து நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேங்க. இந்த பொடியை இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இதுக்காக நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஆல்ரெடி நான் இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ இட்லி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். நான் இதை ரெடி பண்ணது நாலு இட்லிக்கு தாங்க பண்ணியிருந்தேன். நாலுலேருந்து அஞ்சு இட்லி தாராளமாக பண்ணலாங்க. இட்லி ஃபுல்லாகவே இதை அப்ளை பண்ணி அப்படியே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாங்க.
இப்படியே சாப்பிட்றவங்க இருக்காங்க, இல்லை இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் இன்றைக்கி அப்படி இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். கொஞ்சம் நல்லா சூடு பண்ணும்போது இன்னும் ஒரு டேஸ்ட்டு செம்மையாக வருங்க. இப்போ நாலு இட்லிக்கு நான் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இதுக்காக கடாய் ஆன் ப வச் வச்சுக்கிறேங்க. ஒரு அகலமான பேன் மாதிரி வச்சுக்கலாம், இல்லை கடாய் வச்சுக்கிறீங்கன்னா வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் நார்மலாக சப்பாத்திக்கெல்லாம் போடுற தோசைக்கல் இருந்தால் கூட அதையும் வச்சுக்கலாங்க. நல்லா சூடான பிறகு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம எல்லாமே அப்ளை பண்ணி வச்ச இட்லியே அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பொறுமையாக அதை திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அதுவும் கழித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க. லன்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வெரைட்டியாக செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அப்படியே கொடுக்கலாம். இது அந்த வந்து அப்படியே ஒரு இட்லியை ஆறு இல்லை எட்டு பீஸாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு வச்சு பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேங்க, ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மிளகாய் பொடி எல்லாமே கருகிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு மேலால் ஒரு இட்லி அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் பொடி இட்லி ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த ரெசிபி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.